நம் குலத்தை காக்கும் குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போக முடியாதுன்றதுனால வீட்டிலேயே சின்னதாக ஒரு பித்தளை சொம்புல தண்ணீர் நிரப்பி அதில் வாசனையான பொருட்கள்லாம் போட்டு குலதெய்வமாக நினைத்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த முறை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சாமிக்கு நேர் எதிராக 3 கைப்பிடி அளவுக்கு பிடிமண் எடுத்துட்டு வந்து மஞ்சள் துணியில வச்சு இது கூட 11 ரூபாய் காசு, வாசனை பொருட்களான சந்தனம், வெட்டிவேர், லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கோவிலில் கொடுத்த விபூதி, குங்குமம், பூ, வேப்ப இலை, கிளை மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா சுத்திக்கிட்டு ஒரு மஞ்சள் கயிறால இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டி வச்சுக்கணும். அடுத்த முறை எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு மண் எடுத்துட்டு வரீங்களோ அது வரைக்கும் இந்த முடிச்சு அவுக்கக்கூடாது. ஒரு பித்தளை சொம்பு இல்லைன்னா மண் சொம்புல பச்சரிசி, பச்சை கற்பூரம், நாணயம், ஏலக்காய், லவங்கம், எலுமிச்சை பழம், வேப்ப இலை, பூ இதை மட்டும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையான மாத்திரணும். கைப்பிடி மண். குலதெய்வம் எழுந்தருளி குலதெய்வம் நம்ம வீட்டில் தங்கி நம்மளை எப்பொழுதும் காத்தருள வேண்டும் என்று மனசார வேண்டி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தால் நல்லதே நடக்கும்.